ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது மிக அற்புதமான ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன குடைச்சல்கள் ஏகப்பட்டது. சில ராசிகளுக்கு அபரிமிதமாக இருந்தது, சில ராசிகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தாலே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் தான் சாதாரணமாக. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அது அந்தந்த மாதம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த நாலு கிரகங்களோட முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த ஆண்டு பலனில் சொல்லப்படுறது. அந்த வகையில் முதன்மை அப்படிங்கும்போதே குரு பகவான். நம்ம சுப கிரகத்திலேருந்தே ஆரம்பிப்போம், எல்லாமே சுபமாகவே இருக்கட்டும் எல்லாருக்குமே. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில இருந்துட்டு துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்த்துட்டு இருக்கார், ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட சுபமா அற்புதமான சில வேலைகளை செய்கிறார். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறார். ஏற்கனவே அதிசாரமாக வந்து அப்படியே போயிட்டார். இப்போ அந்த உச்சமாகி அற்புதமாக பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்வையிடுகிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல், அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி அதிசாரமாக சிம்மராசிக்கு போறார். இந்த வருடமும் அதிசாரம் இருக்கு. அதிசாரமாக சிம்மராசிக்கு போய் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அப்ப அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசியில இருந்துட்டு தனுசு ராசி, கும்பராசி, மேஷ ராசி இதை மூணையும் பார்க்கிறார் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் என்ன பண்றாருன்னா அதே சிம்ம ராசியில வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் இந்த குரு பகவான் மூலமாக நடக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகம், நீதிமான், தர்மவான், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே இருக்கார். இந்த வருடம் முழுவதும் மீன ராசியிலே இருக்கார். இதில் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட மீனராசியில பிரயாணம் பண்றார். இது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி. அதாவது இந்த தடவை பெயர்ச்சி இல்லை, ஆனால் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக பேசப்படுறது இந்த ராகு பகவான், கேது பகவான், சாயா கிரகங்கள்னு. ஏன்னா ஒன்றரை வருஷம் அவ ஒரு ராசியில் இருக்கக்கூடியவா. அந்த ராகு கிரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் இதுவரைக்கிலும் வருட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே பிரயாணம் பண்ணுறார். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் அவர் வந்து அப்படியே மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு வந்து பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த கேது பகவான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் சிம்ம ராசிலேயே தான் இருக்கார். அதுக்கப்புறம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். புரியுதா? ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைமல்டேனியஸாக தான் ரிவர்ஸில் வருவாங்க. அப்போ இந்த கேது பகவான் சிம்மராசியை விட்டு விலகி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். இந்த நாலு கிரகங்களோட சஞ்சாரம் தான் இந்த வருட பலன்களில் சொல்லப்படுறது. முக்கியமாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே வரார். ஏன் அப்படின்னா முதல்ல வக்கரம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரார், கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக போகிறார், அப்புறம் அதிசாரமாக இருந்துட்டே வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெயர்ச்சியும் கிடையாது இந்த வருஷம். அதே சமயம் வக்ரம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு கேது வருஷ கடைசியில் அவர் வந்து கிரகம் மாறுதல்களை பெரு பெறுகிறார்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு நாலு கிரகங்களோட முக்கியமான சுழற்சிகள், பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நிறையா இருக்கும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா அரசியல் மாற்றங்கள். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நிறையா இருக்கும். அதுமாரி படிக்கிற இந்த இதில் இருக்கு பாருங்க கல்வித்துறை, அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கணும், அறிவோடு இருக்கணுங்கிறதுக்கு நிறைய திட்டங்களை திட்டுவாங்க. இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படும். அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக சில அரசியல் தலைவர்களோட ஒரு இழப்பும் இந்த வருடம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த சுனாமி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் அழிவை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ள அபாயம், நெருப்பு அபாயம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். அதேமாரி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தரமான ஒரு மருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு கிடைக்கும். மற்றபடி இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து மிக சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறும். அதற்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். முதல்ல பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். தங்கத்தோட விலை கேட்கவே வேண்டாம், ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இறங்கும், எப்படின்னா கொஞ்சம் இறங்கும், ஒரு லைட்டாக ஒரு பர்சன்ட் இறங்கும், டென் பர்சன்ட் ஏறும், அப்படி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை, வெள்ளியோட விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் வெள்ளி வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கும் கிடைக்கும். அதனால் இந்த உலோகப் பொருட்கள் அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இரும்பு அப்படிங்கும்போது இந்த இரும்பு தளவாடங்கள் அதெல்லாம் வந்து நிறைய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இரும்பு தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குத்துறையில் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பெரிய மைனஸில் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட், இந்த ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ளஸில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க, பெரிய முன்னேற்றம். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த டைவர்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய குறையும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மனசில் எல்லாம். ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு தான் அது, உச்சம் வேற. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம், சூரியனோட இடம், ரொம்ப அற்புதம். அதனால இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பெரிய இது. அதேமாரி கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இறங்கும்னு நினைக்கிறவங்க பகல் கனவு காண்பவர்கள். அதனால் கண்டிப்பாக இறங்காது. இறங்குறதுனா கொஞ்சம் இறங்கும், அவ்வளோதான். மற்றபடி ஏற்றம் தான் அதிகமாக இருக்கும். ப பட் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து கோல்டு, இந்த லேண்டு இதிலெல்லாம் போடுறது பரவாயில்லை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதோட இதெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. சரியா? ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போது முக்கியமான நான்கு கிரகங்களின் அற்புதமான பெயர்ச்சி ஓரளவிற்கு கண்டிப்பாக அனைவருக்குமே சுபமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த வருட பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மேஷராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். சார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏகப்பட்ட டென்ஷனில் இருந்துட்டோம் சார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா? கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியான ஒரு ஆண்டுன்னு முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும், எப்போ என்ன ஏதுங்கிறது தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருட பலன் அப்படின்னாலே நாலு கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள். முக்கியமாக குரு பகவான் உங்களுக்கு ஒன்பது பன்னிரெண்டு குடையவர், பாக்யாதிபதி, விரையாதிபதி. சாதாரணமாக மேஷராசி அன்பர்கள் சேர்க்கணும் சேர்க்கணும்னு நினச்சி சம்பாதிப்பீங்க, ஆனால் நிறைய செலவு பண்ணுவீங்க. பாக்கியம் அனுபவிக்கணும்னு நினைப்பீங்க, சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு சொத்து உண்டு, கண்டிப்பாக லேண்டு, வீடு, மனை, வாகனம் கண்டிப்பாக இருக்கும் அவங்களுக்கு சொந்தத்தில். அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அமைப்பு. ஏன்னா செவ்வாய் ஸ்திரம், அற்புதமான ஒரு நெருப்பு கிரகம், அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். நிறைய சரராசியில் நீங்கள் பிறந்தால் கூட எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்தா கூட உங்கள் பேரில் ஒரு நிலம் கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அப்படிங்கும்போது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது பன்னிரெண்டு குடையவர் மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறது பரவாயில்லை, முயற்சிகள் சாதகமாகும். அடுத்தபடியாக உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதேமாரி நீங்கள் இந்த அரசியல்வாதிகள்லாம் இருக்கா பாருங்க, அவளுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக வரும் இந்த மாதம் ஆர வருட ஆரம்பத்தில். என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது. கொஞ்சம் மத்தியமமான பலன் அப்படின்னாலும் ஸ்தான பலம் இல்லைன்னாலும் பார்வை பலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. என்ன அப்படின்னா ஐந்தாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்க்குறார், அற்புதம். என்ன திருமணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும் கண்டிப்பாக. என்ன ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட வருடக்கணக்கில் தள்ளி போயிட்டு இருக்கு சுபகாரியம், டக்குன்னு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்தபடியே ஏழாம் பார்வையை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகும். ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதியே குரு பகவான் தான். ஸோ குரு பகவான் தனது வீட்டை அவரே ஏழாம் பார்வையை பார்க்குறார், ரொம்ப அற்புதம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தை பார்க்குறார் ஒன்பதாம் பார்வையை. அதனால எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ, கஷ்டம்னா இந்த இடத்துல என்னன்னா வேலை பலு, வேகமாக வேலை செய்யறது, நிறைய வேலை செய்யறது, அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த லாபங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து சுகஸ்தானத்துக்கு வரப்போறார் இந்த குரு பகவான். உச்சமடைகிறார். உச்சமடையும் போது உங்களுக்கு மூன்றாம் இடத்தை விட நாலாம் இடம் பரவாயில்லைன்னு சொல்லப்படுறது. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். படிக்கணும்னு நினச்சி வெளிநாடு போயிருக்கீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரு நல்லது. இந்த நேரத்தில் உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டம ராசியை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனத்தை எப்படி அபிவிருத்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, நீங்கள் அற்புதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்களோட விரய ராசியை பார்க்குறாரு. விரய ராசியை பார்க்கும்போது எதிர்பாராத ஒரு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம், பயணங்கள் கிடைக்கலாம். அதே சமயம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுமாதிரி புதிய முதலீடுகள் புகுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு, எடுக்கிற காரியங்கள், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று அடிக்க போகிறது. என்ன அப்படின்னா அதிசாரமாக இந்த குரு பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துக்கு வந்து கேதுவோட சேர்றார். கேதுவோட சேரும்போது சாதாரணமாக அந்த கேதுவோட குரு பகவான் சேர்றார் அப்படிங்கும்போதே கேல யோகம் அப்ளை ஆயிடுறது. அதனால இந்த கேல யோகம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஐந்தாம் இடம்ங்கும்போது இந்த சொல்லுவாங்க கோடீஸ்வர யோகம்னு. இந்த கேல யோகம் உங்களுக்கு அற்புதமாக ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமையுங்க. அதேமாதிரி குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் விழுறது, லாபஸ்தானத்தில் விழுறது, உங்கள் ஜென்மராசியில் விழுறது. சந்தோஷமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கரகதி அடையும் போது கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் இரண்டாவது முக்கியமான கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். ஏழரை ஆரம்பிச்சு போயின்னு இருக்கு. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஜீவனாதிபதி, லாபாதிபதி, பத்து பதினொன்று கூடிய அதிபதி. என்ன மேஷராசி தான் காலச்சக்கர தத்துவத்தின்படி முதல் ராசி. ஸோ கர்மாதிபதி, லாபாதிபதி உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்படிங்கும்போதே செலவுகள் எதிர்பாராமல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் எதிர்பாராமல் இந்த நேரத்தில் எல்லா செலவுகளையும் கண்ட்ரோல் பண்ணி பண்ணுறது நல்லது. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த சனீஸ்வர பகவான் வக்கரகதி அடைகிறார். வக்கரகதி அடையும் போது உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் சில வேலைகள் அற்புதமாக நடக்கும். அடுத்தபடியாக பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்கர நிவர்த்தி அடைஞ்சோடனே செலவுகள் மறுபடியும் அதிகரிக்க தொடங்கும். அப்புறம் ராகு பகவான் முக்கியமான சாயா கிரகங்கள். ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார்.
வருஷம் வரைக்கும் இருக்கார். பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் ஜீவனஸ்தானத்துக்கு வர்றார். வந்தாலும் ஒரு பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்க வெற்றிகள் கண்டிப்பாக வரும்னு ஜோதிட விதி. அதனால இந்த வருடம் முழுவதும் ராகு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்க எடுக்கிற காரியங்கள் லாபகரமாக அமையும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன். ஞானக்காரகன் உங்களுக்கு வந்து மாத ஆரம்பத்துல பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். குழந்தைகளின் மூலமா கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க. குழந்தைகளுக்காக ஒரு முன்னேற்றம், குழந்தைகளோட க கல்வி செலவு, இல்லைன்னா குழந்தைகளோட திருமண செலவு, இந்த திருமண குழந்தைகளுக்காகவே ஒரு சில வேலைகளை செய்கிறீங்க. அது கொஞ்சம் குழப்பத்தையும் கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஆன்மீகத்தில் அப்படியே மாறினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் சுகஸ்தானத்துக்கு வர்றது பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எப்போவுமே ராகு பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா கேது நாலாம் இடத்துல தான் இருப்பார். ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான சூழல் கண்டிப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, அது ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். தினந்தோறும் போய் பார்த்துட்டு வாங்க. இல்லைன்னா தினந்தோறும் அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு பார்வை பார்த்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. அம்பாள் தரிசனம், நாகர் வழிபாடு இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த வருடம் ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கோ. ஸ்ரீரங்கம் போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. ஸ்ரீரங்கம் போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி எட்டு தடவையோ இல்லை பத்து நிமிஷம் எவ்வளோ வருதோ ஜெபிச்சுட்டு கான்சன்ட்ரேஷன் அதில் தான் இருக்கணும். சுற்றி யார் நடக்கிறா, யார் போகிறா, யார் வராங்க, யாரெல்லாம் மொபைல் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் அங்கே ஓடின்னு இருக்காங்கன்னு நான் பார்க்கக்கூடாது. நீங்கள் உட்காந்து அதை சொல்லிட்டு வாங்க, ஓம் நமோ நாராயணா அப்படியே திவ்யமாக சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதி அற்புதமான, கண்டிப்பாக சொல்கிறேன், அருமையான ஆண்டாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.